MinKaithadi நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இப்போது மதுரை அழகர் கோவில் தோசை குறித்த ருசிமிகு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். மதுரையில் பிரசித்தி பெற்ற திருமால் வீற்றிருக்கும் திருமாலிருஞ்சோலை எனும் அழகர் கோவில் நூற்றி எட்டு வைணவ திருத்தல தேசங்களில் ஒன்றாகும். முருகப் பெருமானின் அறுபடை வீடுகளில் ஒன்றான பழமுதிர் சோலையும் கூட இங்குதான் உள்ளது. சரி நேயர்களே, அழகர் கோவில் தோசை குறித்த ருசிமிகு பதிவை இப்போது பார்க்கலாம். செய்முறை தேவையானவை பற்றி முதலில் பார்க்கலாம். பச்சரிசி ஒரு கப், அரிசி மாவு ஒன்றரை கப், கருப்பு உளுந்து தோலுடன் முக்கால் கப், சுக்கு ஒன்று நுணுக்கி போடவும், குறுமிளகு, சீரகம், பெருங்காயம் தலா ஒரு டீஸ்பூன், கருவேப்பிலை இரண்டு தளிர் இரண்டு துளிர் போட்டுக் கொள்ளலாம். நெய், எண்ணெய் தலா இரண்டு ஸ்பூன், உப்பு தேவைக்கு ஏற்றபடி எடுத்துக்கொள்ளலாம். இப்போது செய்முறையை பார்க்கலாம். அரிசியை நன்றாக கழுவி இரண்டு மணி நேரம் ஊற வைத்து தண்ணீரை வடித்து உலர்த்தவும். பின்னர் அதை பொடியாக அரைத்து வைக்கவும். தோலுடன் கூடிய கருப்பு உளுந்தை தோல் நீக்காமல் கழுவி நான்கு மணி நேரம் ஊற வைத்து அதிகமாக தண்ணீர் சேர்க்காமல் அரைத்து வைக்கவும். இதனுடன் அரைத்த அரிசி மாவை சேர்த்து நன்றாக கிளறிவிடவும். மாவு இறுக்கமாக இல்லாமல் சற்றே தளர இருக்குமாறு தேவையான அளவு தண்ணீர் சேர்க்கவும். தண்ணீரை தெளிப்பது மிகவும் சிறந்தது. இதனுடன் உப்பு, சுக்கு பொடி, சீரகம், மிளகு, கறிவேப்பிலை, பெருங்காயம் சேர்த்து இரண்டு மணி நேரம் ஊறவிடவும். தோசைக்கல்லை சூடாக்கி எண்ணெய், நெய் சேர்த்து மாவை ஊற்றி தோசை வார்க்கவும். தேவைக்கேற்ப நெய் அல்லது எண்ணெய் ஊற்றி பொன்னிறமாக சுட்டெடுக்கவும். ஆஹா, சுவையான அழகர் கோவில் தோசை ரெடியாகிவிட்டது. தேங்காய் சட்னியும் மேலும் தொட்டுக்கொள்ள இட்லி பொடியும் செம காம்பினேஷன். நாவில் சப்பு கொட்டும் அழகர் கோவில் தோசை விருந்து உபச்சாரங்களில் என்றென்றும் நேசம் பந்தம் தொடரக்கூடிய அற்புத ருசி கொண்ட தோசை. என்ன நேயர்களே, அழகர் கோவில் தோசை தயார் செய்ய கிளம்பி விட்டீர்கள் தானே? நன்றி நேயர்களே. மீண்டும் ஒரு அற்புத அரிய சிறப்பு பதிவுகளில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். மதுரை முருகேசன், தஞ்சாவூர்.